ராஜஸ்தானின் ஜோத்பூரில் உள்ள ஒரு பள்ளியில் நடந்த ஒரு உணர்ச்சி பூர்வமான மற்றும் மனிதாபிமான சம்பவம் இப்போது கவனத்தை ஈர்த்தது. இணையதளத்தில் வைரலாகியும் வருகின்றது. மாறிவரும் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களால் புற்றுநோய் வேகமாக பரவி வருகின்றது. வயது வித்தியாசமின்றி மக்கள் இந்த நோய்க்கு பலியாகி வராங்க. புற்றுநோய்க்கு ஹீமோதெரபி அப்படின்ற ஒரு சிகிச்சை அவசியமாகுது. இந்த ஹீமோதெரபி மிகவும் வேதனையான சிகிச்சையாகும். அந்த சமயத்தில் புற்றுநோய் நோயாளியின் முடி முற்றிலுமாக உதிர்ந்துவிடும். சமீபத்தில் ஒரு பள்ளி குழந்தைக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க. இதனால் சிறுமியின் தலைமுடி உதிர்ந்தது. இதை அறிந்ததும் வகுப்பறையில் இருந்த அனைத்து குழந்தைகளும் பாதிக்கப்பட்டவருக்கு தைரியத்தை ஊட்டும் வகையில் தங்கள் தலைமுடியை மொட்டையடித்திருக்காங்க. மாணவர்களின் தியாகத்தை பார்த்த ஆசிரியர்களும் அவர்களைப் போலவே மொட்டையடித்துக் கொண்டு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தாங்க. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகியும் வருகின்றது. மேலும் அந்த மாணவியின் வகுப்பில் உள்ள குழந்தைகளின் கருணை பெரிதும் பாராட்டப்பட்டும் வருகின்றது. பள்ளியில் ஒரு பெண் குழந்தைக்கு புற்றுநோய்க்கான ஹீமோதெரபி சிகிச்சையை பெற்று வந்தாங்க. இந்த ஹீமோதெரபியை தொடர்ந்து அவர் தனது முடியை முழுவதுமாக இழந்து மனச்சோர்வடைந்திருக்காங்க. பள்ளிக்கு செல்ல கூட தயங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வேதனையான பயணத்தில் அவளுக்கு ஆதரவாகவும் அவளுடைய மனச்சோர்விலிருந்து மீளவும் அவளுடைய வகுப்பு தோழர்களும் ஆசிரியர்களும் அந்த பெண்ணுக்காக தங்கள் தலைமுடியை மொட்டையடித்திருக்காங்க. மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒரே நேரத்தில் தங்கள் தலைமுடியை மொட்டையடித்து பள்ளிக்கு வரும் வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகின்றது. எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்ட இந்த வீடியோ ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பள்ளியில் இருந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அங்கு ஒரு மாணவர் புற்றுநோய் சிகிச்சைக்காக அந்த காரணமாக முடி உதிர்தலால அவதிப்பட்டாங்க. முடி உதிர்தலின் வலி உடல் ரீதியாக மட்டுமின்றி மன ரீதியாகவும் அவரை பாதித்தது. தங்கள் தோழியின் வலியை புரிந்து கொண்டு அவளுடைய வகுப்பு தோழர்கள் எடுத்த ஒரு நடவடிக்கை அனைவரின் இதயத்தையும் வென்றது. புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு எதிராக தனியாக போராட வேண்டி இருப்பவர்களுக்கு சமூக ஆதரவு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இந்த குழந்தைகளும் காட்டியிருக்காங்க. சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் இந்த வீடியோவை நெட்டிசன்கள் லைக் செய்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வராங்க. அதே நேரத்தில் அவர்கள் அந்த குழந்தையை ஊக்குவித்து சக மாணவர்களை பாராட்டியும் வருகிறாங்க. இதுதான் உண்மையான மனிதநேயம் என்று பல நெட்டிசன்கள் பதிவிட்டிருக்காங்க. இதை போன்ற சிறிய செயல்கள் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு இன்னும் சிலரும் பதிவிட்டிருக்காங்க.